ஹாய் எல்லாத்துக்கும் குட் மார்னிங். ஸோ இன்னைக்கு மண்டே. ஸோ மண்டே காலையில் வந்து எப்பயுமே ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எல்லா சர்வீஸும் அவைலபிள். யாருக்கெல்லாம் வேணுமோ, so Erode municipal colony, so எல்லாரும் வந்து சர்வீஸ் எடுத்துக்கலாம். ஸோ வேற என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து ஒரு குட்டி விலாகாக எடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். சரி ஓகே காய்ஸ், நம்ம யாரையும் எதையும் பார்த்து பண்ணுறதில்ல. நம்மளை பார்த்து நிறைய பேர் வந்து நிறைய விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. எங்கேயாச்சும் மூக்கை உடைக்காம இருந்தாங்கன்னா சரி. ஸோ இன்னைக்கு வந்து நம்மளோட டேவை ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம கண்டினியூஸாக கொண்டுட்டே போயிட்டு இருக்கோம். எதை பற்றியும் நம்ம ஃபீல் பண்ண தேவையில்லை, யாரை பற்றியும் ஃபீல் பண்ண தேவையில்லை. சரி ஓகே, இப்போ வந்து நெக்ஸ்ட்டு போர்டெல்லாம் தூக்கி வெளியே வச்சுட்டு, நேற்று ஆஃப்டர்நூன் வரைக்குமே நான் வந்து எடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்னால் எடுக்க முடியல. ஸோ இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் கவர் பண்ணுறதுக்கு பார்க்குறேன். ஸோ இப்போ காலையில் வந்துட்டேன், போர்டு எடுத்து வெளியே வைக்க போகிறேன். நீங்களும் என்னோட ஜாயின் பண்ணிக்கோங்கள். வந்து ஃபர்ஸ்ட் வேலை பார்த்தீங்கன்னா இதை எடுத்து வெளியே வச்சுட்டு 4 ரீல்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மித்ததை ஸ்டார்ட் பண்ணுவேன். அதே மாதிரி இப்பயும் எடுத்து வெளியே வச்சிடலாம். டோர் ஓப்பன் பண்ணிட்டு ஐயோ, மாட்டிக்கிச்சு. நெக்ஸ்ட் சேர். அவ்வளவுதான். இப்போ வந்து நம்ம இந்த இடத்துல ரீல்ஸ் எடுப்போம். எப்பயுமே இந்த இடத்துல ரீல்ஸ் எடுப்போம். ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த டோரை ஓப்பன் பண்ணுவோம். அதே மாதிரி இன்னைக்கும் எடுத்துடலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம செம்மையா மாஸ் பண்ண போறோம். ஸோ இப்பெல்லாம் வந்து ரொம்ப எனக்குள்ள நான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சின்ன வயசுல வந்து டான்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஃபேமிலி அது இதுன்னு வந்து டச்சை போட்டுட்டேன். இப்போ வந்து மறுபடியும் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இப்போ வந்து ஸ்டெப் எனக்கு வரலினாலும் ஸ்டெப் அந்த மாதிரி நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். சரி ஓகே, சின்ன கிளிப்பை எடுத்துட்டு அதுக்கப்புறம் இது பண்றேன். பாய். கடையெல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். 2 கஸ்டமர் வந்தாங்க, அவங்கள்ட்டையும் வந்து ஸோ பதில் சொல்லி அனுப்பிச்சு விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது இப்போ வந்து உள்ளே வந்து ஃபுல்லாக நீட் பண்ணி வச்சுட்டேங்க. இங்கே பாருங்க, கஸ்டமர் வந்தாங்கன்னா படக்கு படக்கு படக்குன்னு வேலை செய்யறது தான் வேலை. சரி, ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம். சாப்பிட்டு ஏதாச்சும் ஒரு வீடியோஸ் எடுப்போம், ஓகேங்களா? எடுத்து மாஸ் பண்ணுவோங்க, மாஸ் பண்ணுவோம். இப்போ ஜாலியாக உட்காந்துட்டு பிஸ்கெட் குட்டே சாப்பிட்லான்னு இருக்கேங்க, சரிங்களா? காலையில் எதுவும் சாப்பிடல. சரி, எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு மணி 11 ஆச்சா, குட்டே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்க சாப்பிட்லாம். ஸோ சின்ன சின்ன சேட்டைகள், சின்ன சின்ன சேட்டைகள் அப்பப்போ பண்ணிகிட்டே இருப்பேங்க. என்னோட வீடியோஸ், என்னோட பர்சனல் லைஃப்பை எதுவுமே இதை ஷேர் பண்ண மாட்டேன். என் கடையை பற்றியும் அப்டேட் பண்ண மாட்டேன். என்னை பற்றி மட்டும்தான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ என்னோட வீடியோஸ், என்னோட சேட்டைகள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா இப்போ வந்து இப்போ சாப்பிட போகிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த உத்ராஜை வந்து இந்த வீக்கில் நான் கழட்டிடுவேன். 440 80 டேஸ் ஆக போகுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம நிறைய நிறைய பேர் சொன்னீங்க, அந்த உத்ராட்சை வேணாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. அப்புறம் ஏன் இந்த வயசுலேயே போட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கஸ்டமர் ஃபீல் பண்ணீங்க இல்லையா? ஸோ இந்த வாட்டி வந்து நிறைய நம்ம வந்து பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு என்ன சமைக்கிறதுன்னு தெரியல. ஸோ அதுவுமே முடிஞ்சா நல்ல சாப்பாடாக செஞ்சால் எடுத்து போகிறேன். எனக்கு வந்து கடையில் இவ்வளோ டேலண்டடாக இருக்கேன், ஆனால் சமையல் வந்து செய்வேன். ஆனால் வந்து சாப்பிட்டு ஒரு வார்த்தை நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா நம்மளுக்கு ஹாப்பியாக இருக்கும். ஆனால் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதனாலயே எனக்கு எடுக்கிறது சமைக்கிறதுக்கே பிடிக்க மாட்டேங்குது. சரி, பிஸ்கெட் சாப்பிட்றேன். இப்போ வந்து இது என்னோட டைம். ஸோ நீங்களும் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு இன்னும் என்னெல்லாம் பண்ண போறேன்னு பாருங்க. வா, இந்தா இந்தா, இந்தடா இந்தடா இந்தடா, ஏன்டா ஓடுற? இந்தடா, இந்தா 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 இந்தா, பேக் சைடில் ஓடுறான்டா. இந்தா இந்தடா, மோந்து பாருடா. இந்தா, இங்கே சின்ன நீ எல்லாம் நாரடிச்சிரு. இந்தா சாப்பிடு சாப்பிடு. கறி குழம்பு சாப்பிடு. கால் மட்டன்டா மட்டன். நாத்தத்தை மூணு பார்த்து சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. பாய் சொல்கிறேன், சாப்பிட்றா. நீ மட்டும் தான் அப்படி போவியா? நானும் பேக் சைடில் போவேன், சரியா? டாடா. சாப்பிட்றேன் பாருங்க. நம்ம நின்னோம்னா சாப்பிட மாட்டான். அவனுக்கு இருக்கிற கெட்ட பழக்கமே அதுதாங்க. பாருங்க, பின்னாடியே போகிறோம் அவனை மாதிரி. ஹாய் எல்லாத்துக்கும் குட் நைட். ஸோ எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஸோ நான் இப்போ தான் கடை வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் எடுத்து உள்ளே வச்சிட்டேன். ஸோ இப்போ க்ளோஸ் பண்ணிட்டு போக போகிறேன். ஸோ என்னோட எல்லா விஷயத்தையும் இது பண்ணுறேன் நான். அதுக்குள்ளே கட் ஆயிடுச்சு. நிறைய விஷயத்த என்னை பார்த்து எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னா, காயு வந்து காயு மாதிரி இருக்கணும், காயுக்கு நிறைய கிடைக்குது அப்படி இப்படி சொல்லிட்டு நினைக்கிறீங்க. காயு அக்கா மனசுல வந்து நிறைய சின்ன சின்ன விஷயமா தான் இருக்கும், 100 ரூபாய்க்குள்ள தான் இருக்கும். அந்த 100 ரூபாய் இது கூட என்னால் எனக்கு வாங்கி தரதுக்கு ஆள் இல்லை. ஸோ நான் ஆசைப்பட்டா கூட எனக்கு செய்யறதுக்கு வந்து நம்ம ஒரு சின்ன இது பண்ணா கூட அது பண்றதுக்கு ஆள் இல்லை. வெளியே பார்க்கறதுக்கு காயு அக்கா வந்து வேற லெவல்ல தெரியுது அப்படி இப்படி. எல்லாரும் என்ன மாதிரி ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, அக்கா மாதிரி இருக்கணும்னு. ஆனா நான் கேட்டா வேணாம், நீங்க உண்மையா சொல்றேன், நீங்க வேற ஏதாச்சும் ஃபீல்டுக்கு படிச்சு நீங்க வேற எதுலயாச்சும் பாசிட்டிவா இருங்க. எனக்கு ஹாப்பியா இருக்கேனா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஸோ ஏக்கா அப்படியெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, கீழே தள்ளிட்டேன். ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நிறைய விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு பிடிச்சிருக்கும், ஆனால் அதை நம்மளுக்கு வாங்கி தரதுக்கு ஆள் இருக்காது. ஆனால் அது ரொம்ப அஃபோர்டபுள் ரேட்ல தான் இருக்கும், அதை செய்யறதுக்கு கூட நம்மளுக்கு ஆள் இருந்திருக்காது. ஆனால் நம்மளால வாங்கி வச்சுக்க முடியும், வாங்கி இது பண்ணிக்க முடியும். ஆனால் நம்மளால அது சில விஷயங்கள் வந்து இது பண்ணிக்க முடியாது. கடையில் இவ்வளோ இது பண்றேன் நான் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்துல வந்து ரொம்ப டவுன் ஆகி உட்காந்துருவேன். அதுவே நான் தப்புன்னு தான் நினைக்கிறேன். ஸோ என்ன மாதிரி எந்த பெண்களும் இருக்கக்கூடாதுன்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். ஏன்னா ரொம்ப மன உளைச்சல், கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, நிறைய மன உளைச்சல் மட்டும்தான் எனக்கு ஆயிருக்கு. ஹாப்பினஸ் வந்து ரொம்ப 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 கம்மிங்க. ரொம்ப கையை விட்டு எண்ணி பார்க்கலாம் அந்த அளவுக்கு வந்து ஹாப்பினஸ் ரொம்ப கம்மி, சரிங்களா? ஆனா என்னை பாக்குறவங்களுக்கு என்னன்னா அக்கா மாதிரி இருக்கணும், அக்கா மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறீங்க. கும்பிடு போறேன், என்ன மாதிரி ஒரு பிறவி இந்த ஜென்மத்துல வேணாம், சரிங்களா? ஸோ இப்போ வந்து எல்லாமே எடுத்து வச்சு கிளம்ப போறேன். இன்னைக்கு விளாக் வந்து எடுக்கலாம்னு நினைச்சேன், ஆனா வந்து மைண்ட் அப்செட்டா இருந்தனால எடுக்கல. ஸோ மித்தபடி கடவுள் எனக்கு எல்லாமே கொடுத்துருக்காரு. ஆனால் எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து கடவுள் கொடுத்த அளவுக்கு ஹாப்பியா இருக்கேன்னு கேட்டிங்கன்னா, நான் சின்ன வயசுல இருந்து ஒரு அம்மா ஒரு அப்பா இருந்து சில விஷயங்கள் கிடைக்கிறது வந்து எனக்கு எதுவுமே கிடைச்சதில்லை. அதனால நிறைய ஏக்கங்களும் நிறைய கோபங்களும் எனக்குள்ள பொத்தி கிடக்கு. அது வெளியே சொன்னா அது நிறைவேறுமா ஏறாதான்னு கூட தெரியல. என்னோட சொந்தங்கள் சொந்தம்னு நினைச்சு எல்லாத்துக்கிட்டையும் நான் ஷேர் பண்றேன். இதை பார்த்துட்டு எங்க வீட்டுல அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு யார் வராங்க, எனக்கு என் மனசுக்குள்ள வந்து என்ன இருக்கு, உனக்கு என்ன வேணும்னு கேக்குறாங்களான்னு கூட எனக்கு தெரியல. ஆனா இப்போ ஒரு வார்த்தை எனக்கு சொல்லணும்னு தோணுது. அப்படியே செம்மையா கத்தி ஒரு ஃபீல் பண்ணி அழுகணும் போல இருக்கு. நீங்க அழுகிறதுல போய் ஃபீல் பண்ணி அழுகுறீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா அழுகிறதுலயும் ஒரு இது இருக்குங்க, சரிங்களா? சந்தோஷத்தை மட்டுமே இது பண்ணக்கூடாது, அழுகையும் வந்து ரசிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன், சரிங்களா? அப்படிதான் இருக்கேன். காயுமா, நீங்க ஹாப்பியா தானே இருக்கீங்க? உங்களுக்கு இருக்கிற இதுக்கு உங்களோட கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்க இந்த அளவுக்கு நச்ச இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். இருக்கலாங்க, சாப்பாடுக்கே இல்லைன்னா கூட மித்த எல்லா விஷயத்துக்குமே தள்ளி விட்டுட்டு பாக்ஸ் எல்லா விஷயத்துக்குமே ஒரு ஹாப்பி இருக்கும். எனக்கு வந்து அந்த ஹாப்பி வந்து கடவுள் கொடுக்கல. பிஸ்னஸ் ரீதியா எல்லாமே கொடுத்துருக்காரு, கஸ்டமர் கொடுத்துருக்காரு, எல்லாமே கொடுத்துருக்காரு. அதுக்கு ரொம்ப கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கலாம். அதையும் விட்டுருந்தாருன்னா அன்னைக்கு நான் வந்து ஜீரோ ஆகி நின்றுருப்பேன். சரி, நான் கடையை எடுத்து க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்புற காய்ஸ். எல்லாத்துக்கும் டாட்டா சொல்லிட்டு, ஸோ எல்லாத்துக்கும் குட் நைட். எல்லாம் கீழே தள்ளிட்டு எல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டு போகணும். பாய். கான்ஃபிடென்ட், எல்லாரும் கான்ஃபிடென்ட்டாக இருங்க. அது கேர்ள்ஸாக இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருங்க. முடியும், முடிப்பேன் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் பயன்படுத்துங்க. என்னால் ஆகாது அப்படிங்கிறது இது பண்ணாதீங்க. நான் நிறைய விஷயத்த அச்சீவ் பண்ணியிருக்கேன். ஆனால் சில விஷயங்களில் வந்து நான் ரொம்ப என்னையவே நான் இது பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கேன். ஸோ என்னை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, பிடிக்கலைனாலும் லைக் பண்ணாதீங்க, சரிங்க? திட்டாதீங்க, மெயினாக திட்டாதீங்க. டாட்டாங்க, பாய். எல்லாத்துக்கும் குட் நைட், பாய்.